சிந்தனை துளிகள்.
பிறர் அநீதி செய்யும் போது சகிக்கும் மனவலிமையை அதிகமாக கேள். பிறர் தீங்கு செய்யும் போது நன்மை செய்வதற்கு இன்னும் தீவிரமாக, ஏனென்றால் நீ தேவனுடைய மனுஷன். பிறர் அநீதி செய்யும் போது சகிக்கும் மனவலிமையை அதிகமாக கேள். பிறர் தீங்கு செய்யும் போது நன்மை செய்வதற்கு இன்னும் தீவிரமாக, ஏனென்றால் நீ தேவனுடைய மனுஷன்.
அன்பானவர்களே, சத்தியவசன நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் கூட நம் வாழ்வில் வருகின்ற பாடுகள் மத்தியிலே எவ்விதமான உணர்வோடு நாம் காணப்படுகிறோம் என்பதை குறித்து ஆண்டவருடைய செய்தியை நாம் தியானிக்கவிருக்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான பாடுகளுக்கு, நெருக்கடிகளுக்கு, தொடர்ச்சியான துயரங்களுக்கு நாம் முகம் கொடுக்கிறோம். இவ்விதமாய் நாம் கடந்து போகின்ற பொழுது எவ்விதமாக நம்முடைய உணர்வுகள் காணப்படுகிறது என்பதை சற்று சிந்திக்க வேண்டிய மக்களாக இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில கூட துயரமான சூழ்நிலை வரும் பொழுது, பலவிதமான பாடுகளுக்கு மத்தியிலே நீங்கள் கடந்து போகும் பொழுது, ஆண்டவரை குறித்து, அவர் உங்களுடைய வாழ்விலே செயல்படுவதை குறித்து எவ்விதமான உணர்வோடு கூட காணப்படுகிறீர்கள்? சில சந்தர்ப்பங்களிலே ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே மாத்திரம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு தொடர்ச்சியாக நான் முகம் கொடுக்க வேண்டும்? என்ன தவறு என்னுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது? ஏன் நான் இவ்விதமாக பாதிக்கப்பட வேண்டும் என்று உங்களுக்குள்ளேயே பலவிதமான கேள்விகளும் அதோடு கூட கோப உணர்வும் எரிச்சலும் கூட சில நேரங்களிலே காணப்பட முடியும். ஆனால் இன்னும் ஒரு பக்கத்திலே என்னுடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறதான இந்த சூழ்நிலைகளுக்கு, இந்த துயரமான அனுபவத்திற்கு, இந்த பாதையிலே நான் கடந்து போவதற்கு தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். தேவன் அதனை நன்மைக்கு ஏதுவாக என்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவார் என்ற உணர்வும் நமக்குள்ளே காணப்படுவதற்கு இடம் உண்டு. இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடந்து போகிறதான இவ்விதமான சூழ்நிலைகளுக்கு பரிசுத்த வேதாகமத்திலே வாழ்ந்த மக்களுடைய அனுபவத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எவ்விதமாக தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள் என்பதை அவருடைய வார்த்தையின் மூலமாக நாம் காண முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது அவனுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகளுக்கு அவன் முகம் கொடுத்தான். எல்லா பக்கங்களிலிருந்தும் பலவிதமான எதிர்ப்புகளும் பலவிதமான போராட்டங்களும் பலவிதமான பயமுறுத்தலும் அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. அவ்விதமான சூழ்நிலைகளிலே அவன் கடந்து போகும் பொழுது அவன் தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து கூறுகின்ற வார்த்தைகளை நாம் சங்கீதங்களின் புத்தகம் 42வது சங்கீதம் 5ஆம் வசனத்திலே வாசித்தறிய முடியும். சங்கீதம் 42 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்துக்கு ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். மீண்டும் ஒரு முறை அந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று அவர் கூறுகிறார். இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே கூட இவ்விதமான இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள்ளே நாம் கடந்து போகின்ற பொழுது நம்முடைய ஆத்துமாவை தேவனுக்கு முன்பதாக வைத்து நாம் கலங்குகிற மக்களாய் காணப்படாதபடி தேவன் நமக்கு விடுதலை கொடுக்கிறவர் என்பதை முழு மனதோடு நம்புகிற மக்களாக, தேவன் இந்த சூழ்நிலையில் இருந்து என்னை மாற்றுவதற்கு போதுமானவர் என்கின்றதான அறிக்கையை நாம் கூறுகின்ற மக்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த தாவீது என்கிறதான மனிதர் இவ்விதமாக தான் அவருடைய வார்த்தைகளை கூறுகிறார். என்ன கூறுகிறார் என்று சொன்னால், கலக்கத்திற்கு இடமளிக்காமல் தேவனுக்கு நன்றி செலுத்துகின்றதான உணர்வை அவர் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அநேக நாட்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பல விதத்திலே நீங்கள் போராட்டத்தோடு நீங்கள் காணப்படுகிறீர்கள். சில சந்தர்ப்பங்களிலே நீங்கள் இவ்விதமாக ஆண்டவரை பார்த்து கேட்கிறீர்கள், நான் மாத்திரம் ஏன் இவ்விதமான சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து போக வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் ஏன் இந்த அனுபவத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று பலவிதமான கேள்விகளோடு கூட காணப்படுகிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து கலக்கத்தை விட்டுவிட்டு போராட்ட உணர்வலைகளை தேவனுடைய பாதத்திலே வைத்து தேவனை தேடுகின்ற உணர்வோடு கூட தேவனுக்கு நன்றி செலுத்துகின்ற சிந்தையோடு கூட இப்பொழுது நீங்கள் அவருடைய சமூகத்திலே வருவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய துக்கம் ஆனந்த களிப்பாக மாற முடியும். உங்களுடைய பாடுகள் பரவசத்திற்கு ஏதுவாக மாற முடியும். உங்களுடைய தீமை நன்மைக்கு ஏதுவாக ஆண்டவர் மாற்ற முடியும். அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்குள்ளே கொண்டு வருவதற்காக இந்த காலை வேளையிலே உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்ய ஆவலோடு காத்திருக்கிறேன். நீங்களும் கூட உங்களுடைய இருதயத்தை திறந்து ஆண்டவருடைய சமூகத்திலே நன்றி உள்ள உணர்வோடு கூட, நன்றி உள்ள சிந்தையோடு கூட காணப்படுவீர்களா? நாம் ஒருமித்து பிரார்த்தனை செய்வோம். மகா பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். உமக்கு தெரியாமல் ஒன்றும் எங்களுடைய வாழ்விலே நடைபெற முடியாது. ஒருவேளை நாங்கள் பலவிதமான பாடுகள் மத்தியிலே கடந்து போகும் பொழுது பல்வேறு உணர்வுகளுக்கு நாங்கள் இடமளிக்கிறோம். உம்மை துதிப்பதற்கு உதவி செய்யும், உமக்கு நன்றி செலுத்த உதவி செய்யும். எங்களுடைய வாழ்க்கை உம்முடைய கரத்திலே கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கின்றோம் பிதாவே, ஆமென்.